சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான். சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு பத்து பேர் அதுல இருக்கிற காய்ச்சினவங்க வித்தவங்களை கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒன்னும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பொறுப்பிலிருந்து எடுக்கணும் ரெண்டு அமைச்சர்களையும். ஏன்னா இந்த ரெண்டு அமைச்சர்கள் தான் இதற்கு பொறுப்பு. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், பேர் உதயசூரியன், ஐந்து முறை எம்எல்ஏ, அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில எல்லாமே கள்ளச்சாராயம் காசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில. அங்க மலை இருக்கு, கல்வராயன் மலை. அந்த மலையில முப்பதாயிரம் வாக்குகள். அந்த முப்பதாயிரம் வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க. கொண்டு வரணும். யாருக்குமே பயம் இல்லையே. ஏ எஸ்பி மட்டும் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க? கலெக்டர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? இந்த கலெக்டர் சொன்னதுனால தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் இறந்திருக்கிறாங்க. அவர் ஒழுங்கா உண்மையை சொல்லியிருந்தாருன்னா எல்லாமே மருத்துவமனைக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு காலையில அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க, மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாங்க. ஏவாவேலு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் எந்த மாவட்டம்? திருவண்ணாமலை மாவட்டம். அவருடைய சொந்த தொகுதி திருவண்ணாமலை நகரத்துல சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அவ்வளோ நடக்குது திருவண்ணாமலை நகரத்துல. ஆனா அதை பத்தி கவலை இல்லை அவருக்கு. அவர் தானே பெரிய பயங்கர நிர்வாகி. அதுக்கு ரெண்டு துறை, பிடபிள்யூடியும் ஹைவேஸும். வேற யாருக்கும் தகுதி இல்லைல்ல அவங்க அவங்க அதுல அரசுல. இப்ப இது போன்ற அமைச்சர்களை வச்சுக்கிட்டு வணிகம் பண்ணிக்கிறவங்களா வணிகர்கள், இவங்க வியாபாரிகள், இவங்க நிர்வாகிகள் எல்லாம் கிடையாது. இது போன்ற ரெண்டு மூணு வணிகர்கள் தான் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறாங்க. அவங்கள வச்சுதான் முதலமைச்சர் நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறார். அப்படிதான் இப்படிதான் சம்பவங்கள் வரும். அதனால எங்களுக்கு வேண்டியது ஒன்று, சிபிஐ விசாரணை வேணும். ரெண்டு, இந்த ரெண்டு அமைச்சர்களையும் பதவி விலக்கணும், பதவி நீக்கம் செய்யணும்.
அடுத்து இந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் புள்ளிகள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது முழு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். யார் இவங்களுக்கு உடந்தை, யார் இவங்களுக்கு விடுதலை பண்ணியிருக்கிறாங்க, கடந்த காலத்தில் யார் யார் காப்பாத்தி இருக்கிறாங்க, எல்லாமே வெளியில வரணும். அதில் அடுத்தது காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போடணும். நீங்க எஃப்ஐஆர் போட்டாதான் அடுத்தது இது போன்ற சம்பவம் நடக்காது. கள்ள சாராயம் காய்ச்ச மாட்டாங்க, கஞ்சாவும் விற்க மாட்டாங்க இன்னும். அதனால உறுதியா நாங்க மத்திய அரசுல வலியுறுத்தி சிபிஐ என்கொயரினா இது வந்து ஏதோ ஒரு சம்பவமா பார்க்க கூடாது, ஒரு சம்பவமா பார்க்க கூடாது.
தமிழக அரசு தமிழக அரசு கன்சென்ட் கொடுத்தா சிபிஐ. தமிழக அரசு கன்சென்ட் கொடுத்தா சிபிஐ.
இருக்கட்டும், அது கோர்ட்டுக்கு போகலாம், இவங்க கொடுக்கலன்னா நீதிமன்றம் போகலாம்.
பாமக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
நிச்சயமா அதுக்கு என்னன்னா பாலு இருக்க வழக்கறிஞர் அவர் தானே இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லாத்தையும் ஒழிச்சிருக்கிறாரு. நிச்சயமா நாங்க போவோம், என்னென்ன வகையில் இருக்கோ அணுகுவோம். ஏன்னா ஏன் சிபிஐ என்கொயரி வேணும்னா இது போன்ற யார் உடந்தையா இருக்கிறாங்க, யார் இதுல தொடர்பு உள்ளவர்கள், ஏதோ இந்த சம்பவத்துக்கு மட்டும் கிடையாது, கடந்த இருபது ஆண்டு காலமாக யார் யார் சம்பவத்திற்கு உடந்தையா இருந்திருக்கோ, யார் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, எங்கேருந்து வருது, எங்க போகுது, வருங்காலத்துல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்காக சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா சிபிசிஐடி அதை நான் மதிக்கிறவன், நான் நான் தப்பு சொல்லலை. ஆனா அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க இவங்க. ஏன்னா இது அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதனால அது நேர்மையா நடக்காது, உண்மையா நடக்காது. ஏதோ கண் தடைப்பு ஒரு பத்து இருபது பேரை கைது பண்ணுவாங்க. வருங்காலத்துல இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அதற்கு முதல்ல என்ன பண்ணணும், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் கடையை அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா மூடுங்க. ஏன்னா